ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Manipur இல் கூகி மற்றும் மெய்டி சமூகத்தினரிடையே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மோதல் ஏற்பட்டது. இது வன்முறையாக மாறி இரண்டு ஆண்டுகளில் இருநூற்று எண்பதுக்கும் அதிகமானோர் இறந்தனர். பெரிய அளவில் பதற்றம் தணிக்கப்பட்டாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. இந்த வன்முறைகளுக்கு பொறுப்பேற்று பாஜக முதல்வர் பைரேன் சிங் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் பாஜக இதை நிராகரித்து வந்தது. இந்த சூழலில் ஆட்சிக்கு அளித்து வந்த ஆதரவை ஆறு எம்எல்ஏக்களை வைத்துள்ள கான்ராட் சங்மாவின் தேசியவாத மக்கள் கட்சி சமீபத்தில் விலக்கிக் கொண்டது. சட்டசபையில் மொத்தமுள்ள அறுபது தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேஜ கூட்டணிக்கு நாற்பத்தொன்பது எம்எல்ஏக்களின் ஆதரவு உள்ளது. பெரும்பான்மையை தாண்டி பாஜகவுக்கு மட்டும் முப்பத்தி எட்டு பேர் உள்ளனர். இப்படி ஒரு நேரத்தில் முதல்வரை மாற்ற வேண்டும் என பாஜகவை சேர்ந்த பனிரெண்டு எம்எல்ஏக்கள் பைரன் சிங்குக்கு எதிராக திடீர் போர்க்கொடி தூக்கினர். ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் அதிருப்தியாளர்கள் தரப்புக்கு தாவ தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. இதை கணக்கில் வைத்து பைரன் சிங் அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சட்டசபையில் தாக்கல் செய்ய காங்கிரஸ் திட்டமிட்டது. அதில் எதிராக உள்ள பாஜக எம்எல்ஏக்களும் ஆதரவு தெரிவிக்கலாம் என கூறப்பட்டது. இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில்தான் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் பைரன் சிங். முன்னதாக டெல்லி சென்ற பைரன் சிங் கட்சித் தலைவர் நட்டா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். அப்போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. டெல்லியில் இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைக்க உள்ளது. இப்போது Manipur விவகாரத்தில் கட்சிக்கு தர்ம சங்கடம் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் பைரன் சிங்குக்கு அறிவுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.